Hi guys, copy ninja Kakashi Hatake எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டான கேரக்டர்னு நம்ம நருட்டோலே பார்த்துருப்போம். இப்படிப்பட்ட ஆளு ஏன் சேஜ் மோட லேர்ன் பண்ணவே இல்லை? ஒருவேளை கக்காஷி நருட்டோலேயே சேஜ் மோட் லேர்ன் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? கக்காஷி ஏன் சேஜ் மோட் லேர்ன் பண்ணலன்றதை பத்தியும், கக்காஷி ஒருவேளை சேஜ் மோட் லேர்ன் பண்ணியிருந்தா எப்படி இருக்குன்றதை பத்தியும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இருந்தது அந்த ரிசல்ட்ல இருக்கிற மாதிரி நடந்தா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கக்காஷியால சேஜ் மோட மாஸ்டர் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக கக்காஷியால சேஜ் ஜுட்சுவை யூஸ் பண்ண முடியும். எந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும்னா, ஜிராயா எப்படி இம்பர்ஃபெக்ட் சேஜ் ஜுட்சுவை யூஸ் பண்றாரோ அந்த மாதிரி கக்காஷியாலையும் ஒரு இம்பர்ஃபெக்ட் சேஜ் ஜுட்சுவை யூஸ் பண்ண முடியும். அப்புறம் ஏன் கக்காஷி சேஜ் ஜுட்சு லேர்ன் பண்ணலனா அதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க. அந்த காரணம் என்னன்னா, நருட்டோ ரைட்டர் கிஷிமோட்டோ என்ன நினைச்சிருக்காருன்னா, மாஸ்டர் ஜிராயா டெத்துக்கு அப்புறம் நருட்டோ சேஜ் ஜுட்சுவை மாஸ்டர் பண்ணதை இம்பார்ட்டண்டா காட்டணுன்றதுனால தான் கக்காஷி சேஜ் ஜுட்சுவை லேர்ன் பண்ணாததுக்கு காரணம்னு போட்டிருக்கு. அந்த ரிசல்ட்ல போட்டிருக்க மாதிரி கக்காஷியால சேஜ் மோட் லேர்ன் பண்ண முடியும்னா, கக்காஷி சேஜ் ஜுட்சுவை லேர்ன் பண்ண டாகை சமன் பண்ணி டாக் வேர்ல்டுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கக்காஷி சமன் பண்ற டாகால சேஜ் ஜுட்சுவை டீச் பண்ண முடியும்னு எங்கேயுமே மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. நருட்டோல மல்டிபிள் சேஜ் ஜுட்சு இருந்தாலும் மென்ஷன் பண்ண சேஜ் ஜுட்சு பிளேசஸ்னா Mount Myoboku for toad, Yuji cave for snake. இந்த ரெண்டு இடத்த மட்டும்தான் நருட்டோல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ கக்காஷியால இந்த ரெண்டு இடத்துக்குமே போக முடியாது. ஏன்னா அவர்